வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் மணப்பாறையில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அருமையான காங்கேயம் காளை, நல்ல பூச்சி கேட்ட வரைக்கும் வேலை முடிச்சு கட்டிட்டாங்க. அப்படியே மாடுகள் வந்து இறக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்துருவோம். இந்த சந்தை வந்து திருச்சி மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு ரெண்டரை மணி அளவில் ஓப்பன் பண்ணிட்டு புதன்கிழமை மதியானம் மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஜல்லிக்கட்டு காளைகள் கன்றுகளோட விலை நிலவரம் பார்க்க போறோம். இந்த கண்ணு சரியான பாச்ச கண்ணு, அங்க பாருங்க, சிந்து கிராஸ்ல சேர்றது. ஓகே, இந்த சந்தையில வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் கன்றுகளுக்கான பதிவை தான் பார்க்க போறோம். விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். செம்ம அருமையான காளை. மாடுகள் வரத்துகள் வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொன்றும் வர வர அப்படியே பார்த்துருவோம். எடுத்தோன்னே கேட்டோம்னா டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க. அதனால அங்கே ஜம்முன்னு ராவண மாதிரி ஒரு காளை வீட்டுக்கு வருங்க, அதை போய் பார்ப்போம். ஆஹ் இது வந்து விலை முடிஞ்சிருச்சு, என்ன விலைன்னு தெரியல.
Welcome to Tamilsingam channel.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
இன்னைக்கு ஒரு மாடு அவுத்துட்டு போயிருச்சு, அதான் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்ம சேட்டை. மரண்ட சேட்டு இருக்கு, அங்க ஒண்ணு பிச்சுக்கிட்டு போகுது பாருங்க. எல்லாம் இன்னைக்கு மிரண்டு போய் பாய்ச்சல் ஓவரா தான் மாடு பூரா இருக்கு. அருமையான உம்பளச்சேரி காலை ஜெயங்கொண்டத்துல சேருன்னு நினைக்கிறேன். நாலு கால் வெள்ளையோட இருக்கு. அதுவும் வேலை முடிச்சுட்டாங்க. என்ன வேலைக்கு முடிச்சாங்கன்னு தெரியல, கொண்டு போயிட்டு இருக்காங்க. போய் கேட்கவும் முடியாது.
எங்கே கண்ட்ரோலே இல்லையாட்டிருக்கு, இழுத்து பிடிக்க முடியல. அப்படியே பேலன்ஸ் பண்ணி நின்றுச்சு அது. கொஞ்சம் பெரிய சைஸ் காங்கை ஒன்று இறக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஜம்ப் பண்றானா இல்லையான்னு பார்ப்போம். ஜம்ப் எல்லாம் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. ஆள் நல்லா வெயிட்டான மாடு, நல்லா படா சைஸில் இருக்கு. பூச்சிக்கு ஏற்ற வர்க்கம், நல்ல திமிழு சிறுகம் போடு இருக்கு. இது விலை முடிஞ்சுதா இல்லை கொண்டு வராங்களா? கொண்டு வராங்க. ஓகே, அப்படி ஓரளவுக்கு மாடு இறக்குறத பார்த்தோம். அடுத்து நேராக உள்ளே போயிடலாம். இல்லை எடுத்தோடனே போனோம்னா ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. மாடு இன்னும் வந்துட்டே தான் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புலிக்குளத்தை சேர்ந்த காளை கன்று காளைகள் எல்லாமே வேலை முடிஞ்சு கட்டி வச்சுருக்காங்க. இருக்கிறதுலே ஜம்முன்னு இருக்கிற உம்பளச்சேரி அதுவும் வேலை முடிச்சிட்டாங்க. கொண்டாந்து கட்டினது என்ன ரேட்டுன்னு கேட்க முடியாது, அதனால காமிச்சிருவோம். இங்கே பாருங்க, அருமையான உம்பளச்சேரி மாடு. இங்க வர்ற டேய், ஒரே ஒரு ஸ்டில்லு மட்டும் எடுத்துக்கலாம். ஓகே, அப்படியே உள்ள போயிடுவோம் நண்பர்களே. அப்படியே இன்னைக்கு விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம உள்ள போனோம்னா தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இன்னும் மாடு வரத்து வந்துட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட மணி இப்போ மூணு ஏழு பக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன். மணிகள் இருக்கும். அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம். காங்கேயம் ஒருத்தன் உள்ளேயே மிரண்டுட்டான். வெளியே வந்தானே என்னென்ன சேட்டை பண்ண போறான்னு தெரியல. இதுக்கு நம்ம சூதானமாகவே இருந்துக்குவோம். அதெல்லாம் கயிறு லூஸ் விட்டாங்க. பொறுமையா இருக்கிறாங்க. மறுபடியும் உள்ளே ஏறி நின்ட்டான்டா சாமி. கொண்டாந்துட்டாங்க. சைட்ல சைட்ல செம்ம மரளி ஆயிட்டான். கயிறு வர மாட்டேங்குச்சா?
அப்படியே பொறுமையா கூட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி இங்க ஜெயங்கொண்டத்துல சேர்ற ஒரு காளை ஒன்று இருக்கு. ரெண்டு கவரை போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இவனு சேட்டை தான் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். என்னங்க நல்லா முட்டுதா? அதனாலதான் ரெண்டு கவரை போட்டு இங்கேயே கட்டிட்டாங்களா? ஓ, நல்ல ஃபோர்ஸான ஆளு. செம பாய்ச்சலா இருக்க மாட்டிருக்கு. அதனால ஓரமா கட்டி வச்சுட்டாங்க. ஆள் மிரளியா பாய்ச்சலான்னு தெரியல. ஆனா பயம் பார்த்தா தெரியல அந்த அளவுக்கு. இருந்தாலும் வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம், உள்ள போலாம். அது என்ன வேலை முடிஞ்சுதா? ஆ, no response. போலாம் போலாம், பாக்கண்டா இழுத்துட்டு போறான். அருமையான காங்கேயம் காளை கொண்டு வந்திருக்காங்க. பாக்குறது நல்ல ஜம்முன்னு இருக்கு. நல்ல திமிழு. ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு. கருக்காய் பார்த்தா லைட்டா ஏறிட்டு இருக்கு. நல்ல ஆஜானு பாகுவான உடல் கட்டோட நல்லா பூச்சிக்கேத்த வருதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே வையம்பட்டி பக்கத்தில் இருந்து வரோம்ண்ணா.
நீங்க வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஏழு உருப்படி கொண்டு வந்தோம்ண்ணா.
எல்லாமே காங்கேயம் தான்.
எல்லாம் விடுத்துட்டோம்ண்ணா. ஒன்று தானே இருக்கு. எல்லாம் கொடுத்து காங்கேயங்களா?
சரி சரி. இது வந்து என்ன ரேட்னா வருது இந்த கண்ணு?
நாங்கள் முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்கோம்ண்ணா.
நூறு ரூபா சொல்றீங்க. எத்தனை ரூபா மோதுறாங்க?
ஆ இருபத்தஞ்சு ரூபா கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா கூட குறையா வந்தால் கொடுத்துருவோம்ண்ணா.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்கு?
கண்ணா ஒன்றரை வருஷம் கண்ணு தான்.
ஒரு வருஷம் கண்ணு தான். நல்லா இது ஹைட் வெயிட்டுமா இருக்கு.
என்னண்ணா?
இந்த மாதிரி இது போக அது உங்களுதா?
இல்லைண்ணா, அது வேற ஒரு ஆ
அது வேற ஆளுது. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? காங்கேயம்ல இதே பசு எல்லாம் கிடைக்குமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. எல்லாம் கிடைக்கும்ண்ணா பசங்கெல்லாம்.
எல்லாமே கிடைக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. சொல்லுங்க. நம்ம அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது நாற்பது அறுபத்தெட்டு எண்பத்தொம்போதுண்ணா.
சரி, ஓகே.
ஆ சரிங்கண்ணா.
கரும்பூர்ல சேர்ற அருமையான காளை கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம். இது எந்த ஏரியால இருந்து வந்திருக்குண்ணா இந்த காளை?
ஆ நத்த ஏரியாண்ணே.
நத்தம்.
ம் ஆ அவுத்த மாடு நல்லா நிறையா வாடியில் அவுத்தது நல்லா வரும்.
எப்படி வாடியில் அவுத்த மாடா? நிறைய வாடியில் அவுத்து.
ம் ஆளை ஒரு தட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு போயிட்டே இருக்கு.
போக்கு மாடா நின்று விளையாடுங்களா? கட்டிட்டு போயிட்டு. இது வந்து எத்தனை பல்லம் போட்டிருக்கு?
பல்லு கடை சேர்ந்து கடை முளப்பு.
கடை முளைப்பு.
ம்
இது வந்து என்ன விலை சொல்றீங்க? என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா இருந்தால் கொடுப்போம்.
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம்.
ம் கொடுப்போம்.
அது போக இது உங்களுதா?
ஆமாம், ரெண்டும் நம்ம தான்.
இது என்ன ஏரியா வேற மாடுங்க?
இதுதான் நம்ம ஏரியா தான். ரெண்டும் ஒரு நிக்கல ரெண்டு மாடு தான்.
ஒரே கட்டுத்தரையில் நின்றுதான்.
ஆ ரெண்டு.
இது வந்து எத்தனை வாடி இறங்கி இருக்குங்க?
இது ரெண்டு தான்.
ரெண்டு தான்.
ம் ஆ இது போக மாட்டேன்.
போக்கு மாடுங்களா? போக்கு மாடு.
வரட்டில் லைட்டாக நின்று போகும்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது அதோட கூட வரும். இது எண்பது ரூபா எழுபது ரூபா வரும்.
எண்பது ரூபா எழுபது ரூபா வரும்.
ம்
ஆள் அதோட நல்லா படா சைஸ்ல இருக்கிறாரு இவரு.
ம் இந்த காரு கருப்பு.
இவரை இந்த இது போக வேற எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
ஆறு உருப்படி கொண்டு ஆறு காலம் தான் வருது வண்டியில்.
ஆறு உருப்படி வண்டியில வந்துருக்கீங்களா?
ம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஒன்றுலாம்
இதுலயே இப்போ ஜல்லிக்கட்டு கன்றுகள் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இருக்கு இருக்கு.
அப்படியே உங்க நம்பர் எழுதி தர முடியுமா? தேவைப்படுறோன்னு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஃபோன் நம்பருங்க?
ஃபோன் நம்பர் சொல்லவா? தொண்ணூத்தாறு இருபத்தாறு எழுபத்தாறு முப்பது ஐம்பத்தி மூணு ம் ஆ நத் நத்தம் சேர் வீடு ராஜாமணி.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு எழுபத்தாறு முப்பது ஐம்பத்தி மூணு. பேருனா? நத்தம் சேர்வை சேர்வீடு ராஜாமணி.
சேர் வீடு. ம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளைகள் கன்றுகள் வேணும்னா அண்ணனை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அதுக்காக வார வாரம் சந்தைக்கு வருவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு தான். இப்போதைக்கு பேசுகிற மூடில் இல்லைன்றாங்க. எல்லா மாடுகள் வரத்து அதிகமாக இருக்காட்டி அப்படியே மும்முரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க வியாபாரத்தை. சரி ஓகே, அப்படியே அடுத்த மாடு பார்த்துருவோம். அது போக நார்மல் சின்ன சைஸில் ஒரு மாடு வச்சுருக்காங்க. இது வந்து மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கேயத்தில் சேருன்னு நினைக்கிறேன். இடவெட்டு தான், காங்கேயத்தில் சேராது, இடவெட்டு மாடு தான். அது போக காங்கேயத்தில் சேர்ற ரெண்டு மயில காளை ஒன்று வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. இது காங்கேயத்தில் சேர்ற காரி. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா. துண்டு போட்டு விலை பேசுறாங்க. ஓ ஓ அந்தல போறக்கே விட மாட்டேங்கிறாங்க. இப்ப அதுக்குள்ள விலை முடிச்சுட்டாங்க. தம்பி வணக்கம், உங்க பேரு?
ராகவன்.
ராகவன். எங்கிருந்து வர்றீங்க?
செட்டியப்பட்டிலேருந்து.
செட்டியப்பட்டி. இப்போ புளிக்குள்ள காளை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆ.
இது எப்படி வாடியில் அவுத்த மாடா?
ஆ, வாடியில் அவுத்த மாட்டோம்.
நின்று விளையாடுமா போக்கு மாடா?
நின்று விளையாடாது, கொஞ்சம் போக்கு மாட்டு.
போக்கு மாடு நின்று விளையாடு, இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆடு.
ஆ.
சரி, இது வந்து எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. என்ன விலை சொல்றீங்க?
நாங்கள் நாற்பதாயிரம் சொல்கிறோம்.
நாற்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
ஆ. முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி மோதிட்டு இருக்காங்க.
முப்பத்தஞ்சு ரூபா மட்டும் மோதுறாங்க.
ஆ.
இந்த மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ண மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவசனம் ஒன்று மூணு உறுப்பு நாலு
இன்னொன்று மூணு இருக்கு. அது என்னென்ன எல்லாமே புளிக்குளம் தானே இல்லை வேற ரகம் இருக்கா?
சார், அதே மாதிரி எல்லாமே புளிக்குழுங்க.
புளிக்குளமே தான். சரி சரி. அவங்க நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. அப்படியே உங்களே காமிச்சிடலாமா?
ஆ.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி வாங்க, அப்படியே செட்டா இல்லைங்களா?
அவங்களுக்கு காமிங்கண்ணே.
அவங்கள மட்டும் காமிக்கிறதா? எல்லாம் குரூப்பா வந்திருக்கிறாங்க, பேசுற கொஞ்சம் கூச்சப்படுறாங்க.
ஆ.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ.
வணக்கம். நாலு.
ஃபர்ஸ்ட் இந்த காளை என்ன ரகத்துல சேரும்?
காளை காங்கேயம் கிராஸு கிராஸு கிராஸு. எங்கேயுமே அவுக்கல.
வாடியில தவாது.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. ஆ, பல்லு ரெண்டு. ஆ,
அப்படியே இந்த மாடுங்க
இந்த மாடு முப்பது.
முப்பது. பசுமாடு
பசு மாடு. சென சென
சென சென அஞ்சு மாத்த சென.
அஞ்சு மாசம் முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க, முப்பது சொல்றீங்க.
முப்பது முப்பது.
இதுக்கு வேற மாடுகள் எல்லாம் இருக்குங்க?
வேற மாதிரி கண்டு வீட்டுல இருக்கு.
இன்னும் ரெண்டு கண்டு போயிருச்சு.
நீங்க எப்படி வியாபாரியா?
வியாபாரி.
வியாபாரி.
என்னென்ன வர மாடுகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
எல்லா ரகமும் கிடக்கும்.
ஜல்லிக்கட்டுக்கு தேவையான காளைகள்ல வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாமே கிடைக்கும்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம்.
நம்பர் இது தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
எங்கே வாங்கிக்கலாம், எங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வீட்லயே வாங்கிக்கலாம், இங்கேயும் வாங்கிக்கலாம்.
வீட்டுல வர மாதிரி இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ற நம்பர் இது கிடைக்குங்களா?
நம்பர்
நம்பர் இது இருந்தா சொல்லிடுங்க.
எண்பத்தொன்று பத்து தொண்ணூற்றி ஒன்று எட்டாயிரத்தி ஒன்று ஒன்று ஒன்று.
ஒண்ணு பேருனா சாமி அவரு
சாமியப்பன் செல்வம்.
செல்வம் செல்வம்.
செல்வம். சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா புளிக்குளம் காலை கண்டு புளிக்குளத்து இடம் விட்டு கண்டு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம். இது வந்து என்ன விலைண்ணா வரும்?
இருபத்தி ஏழு ரூபா கொடுத்துருவான்.
இருபத்தி ஏழு.
ஆமா, ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க இந்த கண்டு? ரெண்டு பல் தரத்துல.
ரெண்டு பல்லு.
மாடியில இதை வந்துருக்கீங்களா? அது ஒரு வாட்டி தான் போயிருக்கு.
இல்லை, ஒரு வாடி தான் போயிருக்கு. ஆ, போக்குதான் போக்குதான் போக்குதான்.
அப்படி நின்று விளையாண்டுச்சா போக்கு மாடா? போக்கு மாடுதான். இந்த மாதிரி கண்டுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அவ்வளோதான், நம்மக்கிட்ட கொடுத்தது கொடுத்தாச்சு.
இருக்கிறதெல்லாம் கொடுத்தாச்சு, வாங்கி கொடுக்கலாம்.
வியாபாரி. நான் வியாபாரி. ஆமாம்,
நல்ல இதோட பெரிய மாடு கூட வாங்கி தரலாம்.
ஆ, வாங்கி தரலாம்.
என் நம்பர் இது தர முடியுங்களா இல்லை சந்தைக்கு வந்து பார்த்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் கொடுக்கலாம்.
சொல்லுங்க அப்படியே.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு நாற்பத்தொம்போது.
சரி, ஓகே. நம்ம பேரு முருகன்.
முருகன். முருகன் குப்பத்திப்பட்டி.
சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் பிளஸ் புலிக்குளத்துல சேர்ற ரெண்டு மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே அருமையான மாடுகள் தான். நல்ல துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ரெண்டும் சேர்ந்து நாலு பல் தரத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒண்ணு பத்து விலை சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. ஆனா இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க? இது போக
இருக்கு, அது அது வந்துகிட்டே இருக்கு. வேணுன்றப்ப எத்தனை வேணா எடுத்து வந்துட்டே இருக்கலாம்.
எந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. அப்படியே நம்பர் ஏன் தர முடியுங்களா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், நம்பர் வேணாலும் தரேன்.
அப்படியே சொல்லிடுங்க.
Nine six nine double eight seven double eight nine six.
Nine six. பேருனா வெற்றி.
Vetri.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இங்க அந்தல பார்த்தோம்னா அருமையான காங்கேயம் ஒன்று வச்சிருக்காங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயம் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நாலு பல் தரத்தில் இருக்கிற காளை. இதுவும் பார்த்தீங்கன்னா வாடியில் அவுத்த மாடு தான். ஐம்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்றாங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல மாடுகள் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். அதுக்குள்ள கூட்டம் வேற கொஞ்சம் ஜக ஜகன்னு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நீங்க வார வாரம் ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
வார வாரம் ரெகுலராக வருவோம்.
உங்க பேரு?
ஜீவா.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் நாலிமலை.
சரி, ஓகே. இன்னைக்கு சந்தையில மாடுகள் கன்றுகள் பாத்தீங்கன்னா நிறைய வரது வந்திருக்கு. குட்டை நட்டுன்னு விதவிதமா ரக ரகமா இருக்கு. காமிச்சிட்டு போயிடுவோம்.
சாப்பாடு.
ஏய், அதையும் பாய் மாட்டுக்கு நல்ல அருமையான கன்றுகள் தான். அது போக வணக்கம்.
ஆ, ஐம்பது ரூபா சொல்லலாம்.
பேர்
முருகேஷ்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆ, கீரனூர்.
இப்ப வந்து கண்ணு காரியம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
பாக்குறது நல்லா அழகா லட்சணமா இருக்கு. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு?
பல்லு போடலுங்க.
பல்லு போடல.
ஆமாம்.
எத்தனை ஒரு ரெண்டு வருஷம் காலக்கண்ணு இருக்குமா?
ஆ, ஒரு வருஷத்துக்குன்னு.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஆ,
நல்லா ஹைட் வெயிட்டுமா இருக்கு. இது எப்படி வாடிக்கை ட்ரை பண்ணிருக்கீங்களா?
வாடி ஒரே வாடி அடிச்சதுண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
ஆ, ஐம்பது ரூபா சொல்கிறேன்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாண்ணா.
நீங்க எப்படி காங்கேயம் மட்டும் பண்றீங்களா வேற பிரீட் பண்றீங்களா?
ஆ, காங்கேயமும் உண்டு, நாட்டு மாடு உண்டு.
இந்த ஏரியா நாட்டு மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்க நம்பர் இது சொல்லிருக்கேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, நம்பர் தரோம்.
இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
இல்லை, வீட்டுக்கே வரலாமா, சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
நம்பர் இது சொல்ல முடியுங்களா?
ஆ, சொல்லலாம். ஏ ஏ நம்பரை சொல்லு. நம்பரு ஏ நம்பரு
ஐயா வந்து இப்போதைக்கு செல் நம்பர் பேசுறாரு. சந்தைக்கே நேரடியா கூட வாங்கிக்கலாம். எந்த ஏரியால வீடு இருக்கு? எந்த ஏரியாங்க?
கீரனூர் பக்கம் கில்வட்டை.
இந்த ஏரியாவுக்கு வந்து கூட உங்க பேர் சொன்னா தெரியும் எல்லாத்துக்கும்.
ஆ, வியாபாரி முருகேசுனா தெரியும்.
வியாபாரி முருகேசன் எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க கூட கான்டாக்ட் பண்ணி.
நல்லதங்கால்பட்டி,
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சொந்த ஊர் நல்லதங்கால்பட்டி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு காலக்கண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்ன ரகத்துல சேரும்?
அண்ணே தேனி மரண்ணே.
இங்க எத்தனை பல் தரத்தனமா இருக்கும்?
அண்ணே நாலு மரண்ணே.
நாலு பல்லு. வாடியில் அவுத்து மாடா எப்படி போக்கு மாடா நின்று விளையாடுமா?
ஆமாண்ணே. அவுத்த மரம்ண்ணே. நின்று கிளம்பு நிற்கும்ண்ணே.
நின்று விளையாடும்.
போயிட்டு ரவுண்டை போட்டு கிளம்புண்ணே.
சரி சரி. அது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா எழுபது ரூபா சொல்கிறோம்ண்ணே.
இருபது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடியுதா?
ஆமாம். ஃபைனல்லாம் அறுபது ரூபா முடிக்க பார்க்கலாம்ண்ணே.
அறுபது ரூபா முடியுதா?
ஆமாண்ணே.
இப்போ வந்து இது ட்ரெயின் பண்ண மாடுங்கிறீங்க. இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ண மாடு இல்லைன்னா அருமையான கண்ணுக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ அனுப்பலாம்ண்ணே.
என்னென்ன ரகங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எல்லாமண்ணே நாட்டு கண்டு காங்கேயம் கண்டு எல்லாம் எல்லாம் வருவேன்.
நம்பர் இதுன்னு சொல்ல முடியுமா?
சொல்லாம்ண்ணா. எண்பத்தொம்போது இருபத்தஞ்சு அறுபத்தொம்போது இருபத்தி ஒன்று ஜீரோ எட்டுண்ணா.
எந்த ஊருங்க?
மதுரை மாவட்டம் கருங்கலாக்குடி காடம்பட்டிண்ணா.
சரி, ஓகே. உங்க பேரு?
ஆ தனுஷ்குமார் செவ்வ கண்ணன். செவ்வ கண்ணன்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணி.
நான் அண்ணே குமார்.
உதைக்குமா? வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எந்த ஏரியா மாடு அது? மதுரை சிவகங்கை மாவட்ட மாடு. ஆள் நல்லா பாய்ச்சலோட இருக்க மாட்டிருக்கு. அது எத்தனை மாசம் கன்று இருக்கும்?
ஒன்று ரூபாய்.
ஒன்றரை வயசான கண்டு. என்ன விலைக்கு சொல்றீங்க?
பதினாறு ரூபா சொல்றோம், பதினோரு ரூபாய் கேட்குறாங்க.
பதினோரு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. சரி சரி. இதை நல்லா ட்ரெயின் பண்ணிருக்கீங்களா இல்ல பொறப்புலயா இந்த மாதிரி தான் வீரியமா இருக்கா?
பொறுப்புலாம் இந்த மாதிரி வீடு இருக்குன்னா நாங்கள் எங்கேயும் ட்ரைனிங் பண்ணல.
ட்ரைனிங் எல்லாம் பண்ணல. பண்ண இன்னும் வீரியம் அதிகமாகும். சரி சரி.
அடங்கலை, பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல. ஆள் ஆ உதைச்சிட போகுது.
ஐயா மாடியா யோ.
உதைக்கு உதைக்கு அது ரிவர்ஸ் திரும்பி திரும்பி நிக்குது. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணே.
எத்தனை கன்றுகள் வச்சிருப்பீங்க?
அது வள வளர்ப்பு குழப்பெல்லாம் இருக்குண்ணே. ஒரு இருபது கண்டு முப்பது கண்டுலாம் இருக்குண்ணே.
நீங்க எப்படி கடையில இது பண்றீங்களா இல்ல
கடையில் இல்லைண்ணே, வீட்டில் போய் மாடு பார்த்து வாங்கிட்டு வரோம்ண்ணே.
வீட்டுல வாங்கிட்டு வந்து ட்ரெயின் பண்ணி
வாங்கிட்டு வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணலாம். ஒரு நாள் ஏற்றி வந்து சந்தைக்கலாம்.
சந்தைக்கு ஏத்திட்டு வந்துடுறது?
ஆமாண்ணே, ஏற்றி வந்து வளர்ப்புக்கும் கொடுத்துக்குவோம், இந்த மாதிரி கறிக்கும் கரெக்டாக கொடுத்துக்குவோம்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுவோம்ண்ணா.
ஏன்னா மெயின் அந்த ஜல்லிக்கட்டுக்கு தேவைப்படுறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுகள் தான் வாங்கி ட்ரெயின் பண்ணுவாங்க.
அதில் காலையில் கடையில் தானே தூக்கிட்டு வந்து ட்ரெயின் பண்ண முடியும்ண்ணா. அதெல்லாம் ஆமாண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
அதான் அதனாலதான் கேட்குறேன். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடும்ண்ணா. அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டு தொண்ணூற்றி ஆறுண்ணா.
ம், தொண்ணூத்தி ஆறு.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா.
அது போக இன்னைக்கு கன்றுகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. நல்லா பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்குது. அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். இது வந்து நம்ம காங்கேயம் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த நின்று இருந்தது முன்னாடி நின்று இருந்தது இல்லை, இது எல்லாமே மாடுகள் தான், நாட்டு மாடுகள். ஏய் டேய் முட்டிடாதீங்க. முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்க வேண்டாம்னே சொல்லிட்டாங்க ஓப்பனாகவே. அதனால வந்து வீடியோ பதிவு அதிகமாக எடுக்கல. ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிருவோம் நண்பர்களே. அங்க ஒரு கண்டு மட்டும் மிஸ் ஆகுது, அதை கேட்டு பார்ப்போம் எடுக்கிற விடுறாங்களான்னு. நல்ல கரும்பூர்ல சேர்ந்தது. வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா. நான் பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து வரோம். பெரம்பலூர் மாவட்டம்.
வந்து
ஆ இது பர்கூர் இடத்துல மரா இப்போ. ஆ ஆ ஆ
வாடியில வந்திருக்கீங்களா?
இல்லை, இன்னும் பல்லு போடல. ஆ ரெண்டு வருஷத்துக்கு காலை தான், ரெண்டு வருஷத்துக்கு காலை. ஆ
என்ன விலைன்னா வரும்?
இது ஐம்பது ரூபா சொல்றேண்ணா. ஆ,
என்ன ரேட்டுக்கு மோதுறீங்க?
என்ன கேட்கலண்ணா, என்ன கேட்கல.
யாரும் மோதல. இந்த மாதிரி மரையில கன்றுகள் வேணும்னா உங்க கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ,
இந்த மாதிரி
இப்போ ரெண்டு உருப்படி கொண்டு வந்திருக்கேண்ணா.
இந்த மாதிரி ரெண்டு இருக்கு.
ஆ
இது எப்படி பூச்சிக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆ பூச்சி யூஸ் பண்ணலாம்.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இல்லை, நம்பர் சொல்கிறேன்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
எண்பது தொண்ணூத்தெட்டு முப்பத்தி மூணு இருபது நாற்பத்தெட்டு.
உங்க பேருங்க?
ரமேஷ்.
இதுலயே வந்து பசுமாடு கிடைக்குங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி நேரத்துல பசுமாடு கிடைக்கும்.
ஆ, கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும். ஆ ஆ ஏய்
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து சிந்து கிராஸ்ல சேருமா?
ஆ, சிந்து கிராஸு
அதுல சேர்ற காலக்கண்ணு.
காலக்கண்ணு.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணு இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கு. என்ன விலை சொல்றீங்க, என்ன ரேட்னு கேக்குறாங்க?
விலை பதினஞ்சு சொல்கிறோம், அவங்க பதினொன்றுக்கு கேட்குறாங்க. ஆ,
இது போக வந்து ஜல்லிக்கட்டு காலக்கண்ணெல்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும்.
அதில் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
Jallikattu காளை ஒன்று வச்சுருக்கோம் வீட்டில்,
அது என்ன விலை வருங்க?
அது ஐம்பது வரும்.
ஐம்பது வரும். நல்லா பெரிய வருதுமா?
ஆ
ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தாறு நாற்பத்தொன்று ஜீரோ நாலு.
ஜீரோ நாலு. பேருங்க?
ஐயப்பன்.
ஐயப்பன். சரி, ஓகேங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நீங்க எப்படி மணப்பாறையில் ஆட்டோ இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க வாடகைக்கு?
ஆமாம்,
எப்படி ஆட்டோனா எப்படி வாடகை கணக்கு பண்றீங்க?
கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா ஜி. டோலு கஸ்டமரு.
கஸ்டமர் கேர் தான் எல்லாமே,
ஆ, எங்கே வேணாலும் வருவோம்.
எங்க வேணாலும் போகலாம்.
ஆ, போகலாம்.
இப்போ வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு வாடகை கேட்பீங்களா?
ஆ, அப் அண்ட் டவுன் ரெண்டுமே சேர்த்து தான்.
சேர்த்துதான்.
ஆ
அது வந்து ஃபர்ஸ்டே ஓப்பன் டீலிங்ல பேசிக்கணும்.
ஆமாம்,
அது போக போற வழியில மற்ற எத்தனை செலவு வேணும்னா இருந்தால் அதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டீங்களா? இல்லை அதான் ஒரு கஸ்டமர் தான் போகிற மற்ற செலவு எல்லாமே கஸ்டமர் தான் பார்த்துக்கணும்.
கஸ்டமர் தான். டோலு எல்லாம் கஸ்டமர் தான்.
ஓகே. இப்போ இங்கே வந்து சந்தையில மாடு வாங்கினா கான்டாக்ட் பண்ற நம்பர் எழுதி தர முடியுமா?
ஆ, தருவோம்.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தாறு நாற்பத்தொன்று ஜீரோ நாலு.
ஜீரோ நாலு. பேருங்க?
ஐயப்பன்.
ஐயப்பன். சரி, ஓகேங்க. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.